நேந்திரம் பழம் யூஸ் பண்ணி வெறும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி அடிப்பொலியாக இருக்கும். ரெடி பண்ணுறதுக்கு 2 நேந்திரம் பழம் ஸ்டீமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கணும். இதை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். கூட கொஞ்சமாக தேங்காய் பூ, ஒரு 1/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். மணமாக இருக்கிறதுக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்து இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இது கூட ஒரு 1/2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இதை உருண்டை பிடிச்சி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். நான் உளுந்த வடை ஷேப்பில் ரெடி பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா ஹெல்த்தியாக ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்னைக்கு ஐஸ்வர்யம் ஆயில்ஸோட கடல் எண்ணெயில தான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த ஆயிலை பார்க்கும்போதே இதோட பியூரிட்டி உங்களால் ஃபீல் பண்ணிக்க முடியும். பேக்கிங் கூட கிளாஸ் பாட்டில்ஸில் கொடுக்குறாங்க. ஹெல்த்தியர் லைஃப் ஸ்டைலுக்கு இந்த ஆயிலை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இனி இது எல்லாத்தையும் ஆயில போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.